நம்ம விஜய் சாரோட ஆக்டிங்கில் இப்போ உருவாயிட்டு இருக்கிற படம் தான் கோட். இந்த படம் மத்தியில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்துல இருந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன எந்த பாடலும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்படையில. இந்த பாடல்களுக்கு மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்திருந்தது. பட் சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்த படத்தோட ட்ரெய்லருக்கு வ பயங்கரமான வரவேற்பு கிடைச்சிருந்தது. இந்த நிலையில் அடுத்து இந்த படத்துல இருந்து மிகப்பெரிய அப்டேட்னா அது ஆடியோ லான்ச் தான். ஏன்னா படம் வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தான். இந்த மாதம் வந்ததுலேருந்தே விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கு பயங்கரமான அப்டேட்ஸ் கிடச்சிட்ருக்கு. முதல்ல கோ ட்ரெய்லர் வந்தது, அப்புறம் tvk ஃப்ளாகை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பாட்டு ரிலீஸ் ஆச்சு. உண்மையை சொல்லணுன்னா கோட் படத்தோட சாங்கை விட tvk song சூப்பராக இருந்தது. இந்த நிலையில தான் விஜய் சாரோட ஃபேன்ஸுக்கு ஒரு சோகமான நியூஸ் கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா கோட் படத்தோட ஆடியோ லான்ச் நடக்காது அப்படின்ற மாதிரியான தகவல் வருது.